பழவேற்காட்டில் அதானி துறைமுக நிர்வாகம் சார்பில் இருபத்தொன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட அதிநவீன கழிவறை பள்ளி மாணவ மாணவிகளின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பழவேற்காடு, திருமலை நகர் மற்றும் லைட் ஹவுஸ் குப்பம் பகுதிகளில் செயல்பட்டு வரும் அரசு துவக்கப் பள்ளி மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் போதிய கழிப்பிட வசதி இல்லாமல் மாணவ மாணவிகள் அவதிப்பட்டு வந்தனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் விடுத்த கோரிக்கையை ஏற்று காட்டுப்பள்ளி அதானி துறைமுக நிர்வாகம் சார்பில் சமூக மேம்பாட்டு வீதியில் இருந்து இருபத்தொன்பது லட்சத்தி ஐந்து ஆயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக அதிநவீன கழிப்பிடங்கள் கட்டப்பட்டன. இந்த நிலையில் கட்டி முடிக்கப்பட்ட கழிப்பிடங்கள் பள்ளி மாணவ மாணவிகளின் பயன்பாட்டிற்காக அதானி துறைமுக தலைமை செயல் அதிகாரி செரியன் ஏபிரகாம் பள்ளி நிர்வாகத்திடம் ஒப்படைத்தார். இந்த நிகழ்ச்சியில் திருவள்ளூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் மோகனா மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்களின் பெற்றோர், கிராம நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.